பொதுவாக வெண்தேக்கு, கருந்தேக்கு இவை நெடுநாள் வளரும் பொழுது அதனுள்ள வைரம் பாதித்து உள்ளே கருப்பு நிறத்தில் தோன்றும். அது போக கருங்காலி மரம் என்றே ஒன்று வளர்வது உண்டு. இவையெல்லாம் வனத்தில் தான் வளரும். அந்த வனத்தில் வளரும் பொழுது நல்ல வயதாந்த 200 வருடம் 300 வருடம் வாழ்ந்த மரங்களில் வன தேவதைகள் குடிகொள்வார்கள். அந்த மரத்தில் இருந்து எடுத்து வரும் கருங்காலி விதைகளை நாம் அணிந்து கொண்டால் பின் விளைவுகள் கூடுதலாகும். பொதுவாக யார் கருங்காலி அணியலாம் என்றால், கைரேகை சாஸ்திரத்திலே சொல்கிறேன் கேளுங்கள். ஒருத்தருக்கு சனிமேட்டில் கரும்புள்ளி இருந்தால் நிச்சயமாக அவங்கள் இடி மின்னல் போன்றவை பாதிக்கும். ஆக அவர்கள் கருங்காலி அணியலாம். அணிந்தால் கூட கெடுதல் வராது. அதேபோல் சில வேகமான இப்போ ஒருத்தருக்கு நெடுநாள்களாக பாகப்பிரிவினை நடைபெறாமல் வீட்டில் பல இன்னல்கள் வந்தால் கூட நீங்கள் கருங்காலி அணியலாம். ஆகவே கருங்காலி எடுத்தது முதல் யாவரும் அணிந்து கொண்டால் அதில் விசேஷ பலன் தருவது உடைய கெடுபலன் கூடுதலாக வரும். ஏனென்றால் அது மரம் வந்து நல்ல மரங்களாக இருந்தால், அதாவது இப்பொழுது கூட நம்ம பல மரங்களில் வயதான வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் இவைகளெல்லாம் நெடுநாள் வாழும் பொழுது அது அபூர்வ சக்திகளை உள்வாங்கி வைத்திருக்கும். அதேபோல் இந்த கருங்காலி மரமும் நல்ல மரத்தில் உள்ள உள்பாகம் உள்ள மரத்தை அறுத்து வந்து மாலைகளாக அணிந்து கொண்டால் எந்த கெடுதலும் கிடையாது. ஆகவே இந்த கருங்காலி மரத்து விதையோ அல்லது வேறோ எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் நீரில் போடுங்கள். நீரில் போட்டால் அதிலிருந்து ஒரு விதமான துர்வாடை வந்தால் நிச்சயமாக நீங்கள் அணிதல் கூடாது. அப்படி வந்தால் கூட அதை பன்னீரில் கழுவி ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு அணிந்து சோதித்து பார்க்கலாம். ஆகவே எடுத்ததற்கெல்லாம் நீங்கள் கருங்காலியை எடுத்து அணிவது கூடாது. அதனுடைய அமானுஷ சக்தி கூடுதலானது. சிலது மரங்களில் வனதெய்வைகள் உறைந்த மரத்திலிருந்து எடுத்து வந்தால் அது நாள்பட்ட திருமணம் ஆகாத ஒரு பெண்ணுக்கு கழுத்தில் இதை அணிந்து கொண்டால் அது தீய விளைவுகளை ஏற்படும். ஆகவே எதற்கெடுத்தாலும் இந்த கருங்காலி மரங்களை நீங்கள் அணிதல் கொண்டாது சோதித்து அணிதல் நல்லது. நன்றி, வணக்கம்.